ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. விஜயோட சித்தி அவர்கள் வந்து சில அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இது ஆல்ரெடி நமக்கு கிடைச்ச ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் தான். ஆனால் என்ன விஷயம்னு தெரில, சித்தி சித்தப்பா இந்த ட்ராக் பர்டிகுலர் ட்ராக்கை இடையில ஒரு நாள் எக்ஸ்டெண்டடாக ஒரு ஷூட்டிங் முடிச்சு, அதாவது பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் ஒரு ஷூட்டிங் டெக்னிக்கல் டீம் கொடுத்துருந்தாங்க. அந்த அப்டேட் தான். ஸோ இதில் அவங்க கொஞ்சம் கிளியராக அவங்க பக்கத்தில் இருக்க மாதிரி ஒரு அப்டேட், ஏன்னா கேமரா வியூவில் கொடுத்துருந்தாங்க இல்லையா. ஸோ இது இன்றைக்கி ஷூட்டில் முன்னாடியே எடுத்த ஷூட் தான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ மறுபடியும் சித்தி வந்து ஷேர் பண்ணுறாங்க. பொதுவாக technical team hundred percentage mostly வந்து எக்ஸ்க்ளூசிவாக கொடுப்பாங்க. செலிப்ரிட்டிஸ் வந்து ஒரு மெமரிஸில் மறுபடியும் கொஞ்சம் லேட்டாக கொடுப்பாங்க ஒரு சிலர், ஓகேவா. அந்த மாதிரி ஒரு புரிதலுக்கு சிலரும் செலிப்ரிட்டிஸும் எக்ஸ்க்ளூசிவாக கொடுப்பாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சித்தப்பா வந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அவர் வந்துட்டார் இல்லையா. ஸோ என் தனக்கு அடைக்கலம் வேணும், ஏதாச்சும் அவர் ரிலேட்டடாக அவனோட பையனோட வாழ்க்கையை பற்றி ஏதோ ஒரு விஷயம் மீண்டும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏற்கனவே விஜய் வந்து இதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டுட்டாரு, இது ஒரு பக்கம். பட் ஆனால் விஜய் வந்து ரிட்டன் ஆயிருக்காரு, எங்கேயோ போயிருக்காரு, செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு, அந்த ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அதுலேருந்து அவர் ரிட்டன் ஆகுறாரு. இங்கேருந்து என்ன இவங்க தில்லால ரெடி பண்ண போகிறாங்கன்னு தெரில. வர வர இப்போ பாட்டி சித்தியை வில்லியாக்கிட்டதுனால பிடிச்சவங்கள திட்டவும் முடியல, என்ன தான் பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு கூடுதலான விஷயம் என்னென்னா, போன வீடியோவில் அப்பா மட்டும் மூவிக்கு போன மாதிரி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. இல்லைங்க, அம்மாவும் சுவாமியோட அம்மாவுமே ஒவ்வொரு இடங்களுக்கும் போயிருக்காங்க. அவர் நடந்து போகும்போது ஒரு இடத்துல ஒரு வேற ஒரு யூடியூப் சேனல், அதாவது நியூஸ் சேனல் இருக்கு இல்லையா, அங்கே கன்னடா சைடில் அவங்களோட இதில் ஃபேன்ஸ் எனக்கு அனுப்பியிருந்தாங்க, லக்ஷ்மி அம்மாவும் வந்திருக்காங்க அப்படின்னு. சாரி, உண்மையாகவே சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சு பேரண்ட்ஸ் அப்படின்னாவே ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். இல்லை அம்மா மேலே அப்பா கீழே, அப்பா கீழே அம்மா மேலே அப்படிங்கிறதுல இல்லை. நமக்காக அவங்க உழைச்சிட்டு இருக்காங்க. இப்போ என்னவே எடுத்துக்கோங்க, பிரணவுக்காக அவங்க அப்பா டெய்லியும் முப்பது கிலோமீட்டர் போயிட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ நான் இங்கே வீட்டில் என்ன வேலை செய்யறனோ அதே ஒரு எஃபர்ட் அவரும் தான் கொடுத்துட்ருக்காரு. ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். ஸோ அவரும் செட்டிநாட்டில் ஒர்க் பண்ணுறாரு, ஓகேவா. அதர் டிஸ்ட்ரிக்டில் டெய்லியும் வீட்டுக்கு இருந்து போயிட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ அது ஒரு புரிதலுக்காக எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் எல்லாருமே ஈக்குவல் தான், ஓகேவா, பேரண்ட்ஸை பொறுத்தவரையிலும். ஸோ ஒரு ஸ்பெஷலான அப்டேட் உங்களுடைய கருத்துக்காக ஸ்டேடியம்.